ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மாக்கு செமையாக ஆப்பு வச்சுட்டாப்புல நம்ம ரகுராம் அட்டகாசம் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து அதை பார்த்துட்டு செம பல்பு வாங்கினாங்கன்னே சொல்லலாம் நம்ம பத்மாவும் பார்வதியும். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராமும் ஜானகியும் வந்து மனசார வந்து சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக புவனேஸ்வரியும் வந்து கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து லிங்கத்துக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம திட்டம் போட்டது எல்லாமே ஜெயிச்சாச்சுல, இந்த ஜானகி இத்தனை வருஷம் வந்து ரகுராம் கிட்டேருந்து பிரிக்கணும்னு நினச்சது மட்டும் இல்லாமல் அவளை உள்ள தூக்கி வச்சது எவ்வளோ பெரிய வெற்றி. அவள் ஒருவேளை வந்து வெளியில் வந்திருப்பாளோன்னு லிங்கம் கேட்க, அதுக்கு தான் வாய்ப்பே கிடையாது, நம்ம தான் காசு எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டோமே, மாயாவால் இனிமேல் வந்து அவளுக்கு காசு கொடுத்து உதவுற அளவுக்கு வேறு யாருமே கிடையாது, ரகுராம் வந்து காப்பாற்றினா தான் உண்டு, அவன் இருக்கிற கோவத்துக்கு அவள் தசை பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் ரகுராம் ஜானகியும் கைகோத்து வராத குறையாக வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே என்னமோ சொன்னீங்க, ரகுராம் தான் வந்து அவன் பொண்டாட்டி மேலே வந்து இன்னமும் பாசத்தோடு தான் இருக்கான், நமக்கு செமையாக முகத்தில் வந்து கரியை பூசிட்டான் பாருங்க, நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த ரகுராம் ஏன் தான் வந்து எப்போ பார்த்தாலும் ஜானகியை வந்து விட்டு கொடுக்காம இருக்கானோ தெரியல, அதுதாங்க உண்மையான பாசம் அப்படின்னு வந்து லிங்கம் அவசரப்பட்டு சொன்னோன்னே இந்த பக்கம் கோவப்படுறாங்க. சரி கோவப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் கிளம்பி வராங்க. அந்த சமயத்தில் தான் பார்வதியும் பத்மாவும் வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. எப்படியும் வந்து அண்ணியை தூக்கி உள்ளே வச்சுருப்பாங்க, இனிமேல் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, நமக்கு தான் வந்து எல்லா மரியாதையும் கிடைக்க போகுது, ஒருவேளை வந்து ஏதாவது காசு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதுக்கு தான் வாய்ப்பு கிடையாதுல்ல, மாயாவால் வந்து அவ்வளோ சீக்கிரம் பத்து லட்சம்னா சும்மாவா அவ்வளோலாம் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் வந்து மாயாவும் சரி மணி இந்த பக்கம் சிவராமன் மூணு பேரும் வராங்க. வந்தோன்னே வந்து இந்த பக்கம் பார்வதி பத்மா என்ன காசு புரட்ட முடியலையா, அவங்க வந்து ஜானகி அண்ணியை வந்து உள்ளே தூக்கி வச்சுட்டாங்களா, அதுக்கு தான் சொல்கிறது தேவையில்லாமல் வந்து பழியெல்லாம் வந்து ஏற்றக்கூடாது, அவங்களுக்கு இன்னமும் வேணும் நல்லா வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்களை பேச விட்டுட்டு மூணு பேரும் வந்து அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து இந்த பக்கம் கேட்குறாங்க பாட்டி ரமணி பாட்டி, என்ன என்ன ஆச்சு ஜானகியை ஏன் வெளியில் அழைச்சிட்டு வரலன்னு மணிக்கிட்டையும் மாயாக்கிட்டையும் வந்து கேட்டோன்னே சிவராமா என்ன இவங்க ரெண்டு பேரும் எதுவும் பேசாமல் இருக்காங்க அமைதியாக இருக்காங்க சொல்லு அப்படின்றப்ப, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, பத்து லட்சம் காசை கட்டி வந்து இந்த பக்கம் அண்ணியை வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்தாச்சு அப்படின்றப்ப அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு வந்து பத்மாவும் பார்வதியும் சொன்னோன்னே, ஏன் அவங்க வெளில வர்றதில் உங்களுக்கு வந்து ரொம்ப எதிர்பார்த்தீங்களோ வர முடியாதுன்னு நினச்சி அப்படின்றப்ப, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மணி வந்து உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ணனை மீறி வந்து யார் பத்து லட்ச ரூபா காசை கொடுத்துட்டு வந்து இப்படி வெளியில் அழைச்சிட்டு வந்தது, இது மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும் தெரியுமா, நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு அவர்கிட்ட எல்லாம் வந்து யாருமே வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, அவர் நினச்சா இந்த ஊரே வந்து அவர் சொல்கிறத வந்து கேட்கும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, என் அண்ணனோட அவர் பெரிய பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சத்தம் போடுறாங்க. ஆ யாரும்மா அப்படின்னு சொல்கிறப்ப வேறு யாரும் கிடையாது, நம்ம அண்ணன் தான் வந்து காசை அண்ணிக்காக எடுத்துகிட்டு வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டாங்க, அப்படி அப்படிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது, ஏன் அவர் பொண்டாட்டி மேலே அவர் பாசமாக இருக்கார், உனக்கு என்ன பொறாமை பிடிச்சி இருக்க அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுறாங்க. இது நிஜமாக தான் சொல்கிறீங்களா, அண்ணனே வந்துட்டாப்லையா அப்படின்னு, எதுக்கு தான் இந்த வேண்டாத வேலை அப்படின்னா, அவருக்கு வந்து அவர் பொண்டாட்டியை அழைச்சிட்டு வரணும். ஆமாம் அப்போ ஏன் இங்கே ரெண்டு பேரும் வரல, அது வேறு ஒன்றும் கிடையாது, நாங்கள் அழைச்சிட்டு வரலான்னு தான் சொன்னோம். ரகுராம் அண்ணன் தான் வந்து தனியாக வந்து அண்ணி கூட வந்து வெளியில் வந்து காரில் அழைச்சிட்டு போயிட்டு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுக்காக தனியாக போய் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே பத்மா வந்து சத்தம் போட்டோன்னே, சும்மா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கியா, அவங்க புருஷன் பொண்டாட்டி ரொம்ப நாள் கழிச்சு இது பேசுகிறாங்க, அதனால் வந்து அப்படியே வந்து சாப்பாடுக்கு டின்னர் அழைச்சிட்டு போயிட்டு சினிமா பார்த்துட்டு மெதுவாக கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா நடந்து போச்சு, என்ன இது, எதுக்காக அண்ணன் வந்து இவ்வளோ தூரம் வந்து இன்னமும் அண்ணி மேலே வந்து இவ்வளோ பாசத்தோட நான் அண்ணன்கிட்டேருந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்லவங்களுக்கு என்றைக்குமே நல்லது தான் நடக்கும்னு மணி வந்து சொல்கிறாங்க. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா உனக்கெல்லாம் வந்து எந்த ஒரு விஷயமும் நல்லது நடக்காது அப்படிங்கிற மாதிரி பத்மாவை பார்த்து கடுப்பு ஏற்றிட்டு போயிடுறாங்க. இவருக்கு வேறு வேலையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப அந்த பக்கம் ஜானகி வந்து காரில் வந்துட்டு இருக்கப்ப வந்து அவங்க முகத்தை பார்த்தோன்னே சரியாக சாப்பிடல பசிக்குதுன்னு தெரிஞ்சோடனே ரகுராம் வந்து நிப்பாட்டுறாங்க. ஏங்க இங்கே நிப்பாட்டுறீங்க, உனக்கு முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது பசிக்குதுன்னு, வா சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆர்டர் பண்ணுறாங்க. சாப்பிட்றாங்க. சாப்பிட்ற வந்த சாப்பாடை வந்து ரகுராமுக்கு பாதியை வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக வந்து டேபிளில் வச்சுட்டு ஜானகி வந்து மனசா மனசு விட்டு ரொம்ப நாள் கழிச்சு ரகுராம்கிட்ட பேசுகிறாங்க. ஏங்க இதை பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது, என்னை முத முதல்ல வந்து சாப்பிட்றதுக்காக வந்து அழைச்சிட்டு போனீங்கல்ல, அப்போ வந்து எனக்கு என்ன சாப்பிட்றதுனே தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கப்ப நீங்கள் ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணீங்க, அதை நான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டதை இன்னமும் எனக்கு வந்து கண்ணுலேயே இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஜானகி வந்து கேஷுவலாக எப்போதும் போல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரகுராம் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அமைதியாக வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரகுராம் வந்து க சாப்பிட்டு முடித்தோடனே கையெல்லாம் போயிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா இந்தாங்க தொடச்சிக்கங்கன்னு தன்னோட முந்தானை வந்து ஜானகி வந்து கொடுத்துக்கிறாங்க. அதை வந்து தொடக்கலான்ட்டு ரகுராம் வந்து கையை வந்து ஜானகியோட புடவையில் வந்து கை வைக்க வராங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு பார்த்தா இந்தாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கை துடைக்கிறதுக்காக வேலை செய்கிறவங்க ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னா அதை கையை வந்து அதுலேயே வந்து தொடச்சிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து என்னடா இது இந்த நேரத்தில் பார்த்தா நான் அவர் கூட வந்து பேசலான்னு நினைக்கிறப்ப இப்படி ஒரு விஷயம் வந்து குறுக்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு இந்த விஷயம் தகவல் தெரிஞ்சோன்னே வந்து பத்மாவும் பார்வதியும் வந்து என்ன செய்கிறது, அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு பேரும் ஜோடியாக வரதை பார்த்தோன்னே செம கடுப்பில் இருக்காங்க. ஆனால் அதை வெளியில் காட்டிக்க விடாமல் இந்த பக்கம் வந்து ஓடி வராங்க. தனா ஓடி வந்து, அம்மா எவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டுட்டேன் தெரியுமாம்மா நீ இல்லாமல் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ தான் மனசு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஜானகி நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வீடு வந்து இப்போ தான் கலையாக இருக்குது அப்படின்னு ரமணி பாட்டியும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே வந்து சரி இப்படியே பேசிகிட்டு இருந்தால் எப்படி அப்படின்னு ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோடியாக ஆரத்தி எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியுமே ஆரத்தி எடுக்க வச்சதில் வந்து அட்டகாசம்னே சொல்லலாம். மாயாவும் சரி மணியும் சரி பார்த்து வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரின்ட்டு ரெண்டு பேருக்கும் வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நாங்களும் வந்து நீங்கள் தப்பு செய்யாமல் எதுக்காக வந்து இந்த கதிர்க்காகலாம் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் நீங்கள் அண்ணன் பேச்சை மீறி இப்படிலாம் செஞ்ச தப்புன்னு வந்து ஜானகியை ம பழியை தூக்கி போடலான்னு பார்க்குறப்ப மணியும் சரி இந்த பக்கம் சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, நான் வந்து இவளை வெளியில் அழைச்சிட்டு வந்தது மறுபடியும் பழையபடி பாசத்துக்காக கிடையாது, ஏன் பொண்டாட்டியாக இருக்கிறவ வந்து ஊரில் எல்லாரும் வந்து என்னையும் தப்பாக பேசக்கூடாது நம்ம குடும்பத்தையும் தப்பாக பேசக்கூடாதுங்கிறதுக்காக, மற்றபடி வேறு எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி இந்த பக்கம் எல்லோரும் முன்னாடியே சொன்னோன்னே இந்த மாயா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே செம கோவமாக வருதுன்னு பத்மா வந்து சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.